Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம வந்து பீர்க்கங்காய் கடையல் தாங்க செய்ய போகிறோம். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாங்க. இதுக்கப்புறம் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், நாலு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா, ஒரு பத்து பல் பூண்டு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. வெங்காயம் வந்து டீப்பாக நம்ம ஃப்ரை பண்ணணும் அப்படிங்கிறது இல்லைங்க, கண்ணாடி பதம் வந்தால் போதும். இது நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறம் நான் ஒரு மூணு காய் வந்து நல்லா தோல் சுத்தமாக நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருந்தேன் பீர்க்கங்காய், அதையும் சேர்த்திட்டு உப்பு தேவையான அளவுக்கு போட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இது நல்லா வெந்து வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடையில் வந்து இட்லி, தோசை, அதுக்கப்புறம் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் இது சொல்கிறீங்களேக்கா அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. இந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து காய்க்கு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், இது சேர்த்திக்கலாம். தக்காளி வந்து நீங்கள் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்குங்க, நல்லாயிருக்கும் கடையல் வந்து. இப்போ வந்து நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் சாம்பார் பொடி ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. வேறு எதுவுமே பொடிகள் சேர்க்க போகிறதில்ல, வெறும் சாம்பார் பொடி மட்டும்தான். நீங்கள் வந்து சாம்பார் பொடி இல்லை அப்படின்னா மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சேர்த்திக்கலாங்க. அப்படி இல்லை நான் எனக்கு வந்து குழம்பு மிளகாய்த்தூள் போடணும் அப்படின்னா அது கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தண்ணி வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி விட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்கு. இதுக்கப்புறம் வந்து ஒரு மேஷர் வச்சு நம்ம நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாங்க. உங்கள்கிட்ட மேஷர் இல்லை அப்படின்னா நம்ம பருப்பு கடையிற மத்து வச்சு கூட நீங்கள் கடைஞ்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை இலைகள் தூவி நம்ம குழம்பு இறக்கிடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. Okay, bye.